அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு சாப்பாடு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். கருப்பு உளுந்து அரிசி சாப்பாடுங்க. அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதே அளவில் பாதி கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஊற வைக்க முன்னாடியே ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கிறேன். சாப்பாட்டு அரிசி எனக்கு வந்து இருபது நிமிஷம் ஊறணும். ஊறுச்சுன்னா சாப்பாடு நல்லா பூ போல் இருக்கும். உங்களோட சாப்பாட்டு அரிசி எந்த அளவுக்கு ஊறணுமோ அந்த டைமுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் நம்ம ஊற வச்ச அரிசியும் கருப்பு உளுந்து சேர்த்தடலாம். அந்த கருப்பு உளுந்தில் இருக்கிற தோல் தான் பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனையை தீர்க்கக்கூடியதுங்க. இடுப்பு எலும்புகளை நல்லா வலுவாக வச்சுக்கிறதுக்கு இந்த கருப்பு உளுந்து கட்டாயம் பெண்கள் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கணும். இப்போ அரிசியும் ஊற வச்ச அந்த கருப்பு உளுந்து சேர்த்தாச்சு. கூடவே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல சத்தும் கூட, ரொம்பவே வ மணமாகவும் இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. வெந்தயமும் சீரகமும் அதிகமாக ஆயிடுச்சுன்னா சாப்பாடு லைட்டாக கசப்பு வந்துடும். அதனால் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த சாப்பாடு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா இந்த கருப்புளுந்து சாப்பாடு தொட்டுக்க கருவாட்டு குழம்பு செய்வாங்க, மட்டன் குழம்பு செய்வாங்க. கொ பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க ஆனாங்க, அதாவது வயசுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் இந்த கருப்புளுந்து சாப்பாடு கட்டாயம் செய்வாங்க. க உளுந்தும் அரிசியும் ஒன்றரை டம்ளர் சே போட்டிருக்கிறேன் குக்கரில். அதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் சாப்பாட்டு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அதை கணக்கு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு, உப்புமே சேர்த்தாச்சு. நல்லா கையால் கலந்து விட்டுக்கோங்க. உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு தூக்கலாக இருந்தால் தான் சாப்பாடு வெந்து வரும்போது உங்களுக்கு உப்பு கணக்காக இருக்கும். குக்கர் மூடி போட்டு சாப்பாட்டு நம்ம எப்போவும் நார்மலாக விசில் வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நான் மூணு விசில் விட்டேன். அப்படியே பூ மாதிரி சாப்பாடு வெந்து வந்திருந்தது. நான் இன்றைக்கி இந்த கருப்புளுந்து சாப்பாட்டுக்கு எள்ளு துவையல் தான் அரைக்க போகிறேன். எள்ளு துவையல் செஞ்சிடலாம். அந்த அடுப்பில் குக்கரை மாற்றிட்டு இந்த பக்கம் நம்ம எள்ளு ஒரு நூறு கிராம் அளவு எடுத்துருக்கிறேன். அதை நல்லா வெறும் வாணலியில் படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. கருப்பு எள்ளு தான் இதுக்கு நம்ம துவையலுக்கு யூஸ் பண்ணணும். கருப்பு எள்ளில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. அந்த தோலில் இருக்கக்கூட ஃபைபர் நமக்கு நிறைய ஆரோக்கியத்தை கொடுக்குது. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தோல் வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கிற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். ரொம்பையும் நீங்கள் வறுத்துட்டீங்க அப்படின்னா எள்ளு வந்து கசப்பு வர ஆரம்பிச்சிடும். அதனால் படபடன்னு பொரியும் போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேற ஒரு தட்டுக்கு மாற்றிருங்க. எள்ளு வந்து வெறும் வாணலியில் தான் வறுக்கணும். அப்போ தான் நல்லா மணமாகவும் இருக்கும் துவையல். இப்போது எள்ளு வந்து வேறு தட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் லைட்டாக சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த செவக்க வறுத்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு அஞ்சு வரமிளகா நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகாயும் உளுந்தும் எண்ணெயில் நல்லா இப்படி வறுபட்டுருச்சு. கூடவே நல்லா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் பல் பல்லாக கீறி சேர்த்துருக்கிறேன். அதையும் நம்ம வறுத்தரலாம். கொஞ்சமாக துவையலுக்கு அளவாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேங்காய் ரொம்ப வறுபட வேண்டாம். லைட்டாக அந்த எண்ணெயில் வறுத்த லைட்டாக மணம் வரும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்தா போதும். கூடவே ம கருவேப்பிலையும் கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே தேங்காயை வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் நல்லா கொஞ்சம் அந்த மணம் வரும்போது நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச எள்ளையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. ஒரு மூணு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் துவையல் அரைச்சிக்கலாம். அம்மாலாம் அந்த காலத்தில் அம்மியில் இந்த துவையல் அரைச்சி இந்த உளுந்து சாப்பாடு செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். துவையலை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக துவையலை அரைச்சிக்கோங்க. இது நம்ம இட்லி தோசைக்கு கூட சட்னி மாதிரி நம்ம தாளிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சட்னிக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். சாப்பாட்டுக்கு நான் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சமாக துவையலுக்கு எடுத்துகிட்டு குழந்தைங்க தோசை கேட்டுட்ருக்குறாங்க. அவங்களுக்காக இன்னொரு பவுலில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி விட்டு கரைச்சிக்கிறேன். நல்ல மணமான இந்த எள்ளு துவையலும் அந்த சாப்பாடும் ச வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பாட்டில் நீங்கள் தயிர் மோர் விட்டு கூட பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப ருசியாக இருக்குங்க. ம ரொம்ப அதாவது நான்வெஜ் பிரியராக இருந்தீங்கன்னா மட்டன் குழம்புக்கு இந்த உளுந்து சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். ஆரோக்கியமான கருப்புளுந்து சாப்பாடு இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ தாளிப்பு கொடுத்தாச்சு. தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு வரமிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கேன். இந்த தாளிப்பை துவையலுக்கு பாதி சட்னிக்கு பாதின்னு சொல்லி கலந்து விட்டாச்சுங்க. இப்போது சாப்பாட்டில் நல்லா விசில் வந்து நல்லா அடங்கிடுச்சு. இந்த சட்னி கலந்து துவையலும் கலந்து வச்சுட்டு சாப்பாடை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஓப்பன் பண்ணும்போது அந்த உளுந்தோட மணம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. திருநெல்வேலி பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்து சாப்பாடு அடிக்கடி செய்வாங்க.
அதாவது இடுப்பு வலின்னு சொன்னால் உடனே கருப்புளுந்து சாப்பாடு அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. முதுகு வலி, இடுப்பு வலி, வயிறு வலி எல்லாம் வந்துச்சுன்னா இந்த கருப்புளுந்து சாப்பாடு தாங்க கட்டாயம் வீட்டில் இருக்கும். அவ்வளோ வருந்த ஆரோக்கியமான இந்த கருப்புளுந்து சாப்பாடு நீங்களும் சாப்பிட்டு பயன்படுங்க. இப்போ சுட சுட சாப்பாடை நான் அப்படியே எடுத்துகிட்டு துவையல் வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்ப ருசியாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம ஆறுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுருந்து மறுநாள் பழைய சாதமாக கூட மோர் விட்டு கரைச்சி துவையல் வச்சு சாப்பிட்லாங்க. வாங்க கருப்புளுந்து சாப்பாடு எள்ளு துவையலும் வச்சு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.